படுகளம் நாடகம் வந்து பண்ணோம். அதில் கிருஷ்ணரா வேஷம் போட்டிருந்தேன். அவர் சொன்னார், நீலாம் நடித்து நான் வந்து பார்க்கணும், நடிக்க வரேன்னா என்ன பண்ணணும் தெரியுமா அப்படின்னு. ஷார்ட் ரெடி, மேக்கப் போட்டு ரெடி ஆகலாம் அப்படின்னா நான் அப்படி பார்த்தேன், எங்கே ரெடி ஆகிறது? இல்லை சார் வண்டி நிற்கிது. என்ன என்ன வண்டி என்ன புரியல. இல்லை சார் கேரவன். ஓ கேரவன் நடிக்கணுமா அப்படின்னு அவர் கரைச்சி தான் கூட்டினார். உனக்கு வேறு வேலை இல்லையா? ஏன்டா அவன் அவன் கிளம்பி வரான், நீ என்ன என்ன இது ஒன்று நாளைக்கு சாராய புரியாத, அப்புறம் வேறு வேலையை பாரு, நீ பேசாமல் என் அசிஸ்டண்ட்டாக வேலை பாரு.
ம். முதல் சம்பளம்.
செவன் ஃபிஃப்டி இல்லை, ஒரு வருஷம் சம்பளம்.
ஒரு வருஷம். முதல் காதல்.
படிக்கையில் நீங்கள் நேராக பார்த்தேன்னா நான் சொல்ல அப்படி பார்த்தேன்ல, அப்படி போயில சைட் அடிக்கிற மூடில் வந்துன்னு வச்சுங்க, எப்படி சொந்தக்காரர்.
ஆ. ரிஃப்ளெக்ட் வணக்கம். நான் உங்கள் சுகுமாரன். இந்த இன்டர்வியூல நம்ம கூட vidharth அண்ணன் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம்ண்ணே.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கிறேன்.
முதல் சம்பளம்
ஒரு லட்ச ரூபா.
ஒரு லட்சமா? முதல் சம்பளம் ஹீரோவா இல்லைன்னா முதல்ல ஏதாவது சின்ன சின்ன ரோல்ஸ் இருக்கும்.
ஹீரோ தானே, ஹீரோ தானே.
முதல்ல கையில் வாங்கின சம்பளம்னு ஒன்று இருக்கும்ல.
செவன் ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். செவன் ஃபிஃப்டி ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது ரூபா.
ஒரு நாள் சம்பளம். ஆ ஆ ஆ
எது மின்னலே செவன் ஃபிஃப்டி.
ஓகே. அப்போ அந்த ஒரு லட்சம் சொன்னீங்களா, அது வந்து அந்த ஒரு லட்சம் இது மைனா படத்துக்கா, ஓவரால் பேக்கேஜா இல்லை ஒன் டே பேக்கேஜா?
ஆ மைனாக்கு. ஆ இது வந்து ஓவரால் பேக்கேஜ்.
ஓவரால் பேக்கேஜா? அப்போ எவ்வளோ நாள் ஷூட் பண்ணாங்க அந்த மைனாக்கு?
ஆ அது ஒரு அறுபத்தஞ்சு நாள் எழுபது நாள், ரெண்டு மாதம் இல்லை, ஒரு வருஷம் சம்பளம்.
ஒரு வருஷம்.
ம், ஒரு வருஷத்துக்கு.
முதல் கிரிட்டிசிசம்னா மூஞ்சி நேரம் சொல்லியிருப்பாங்களே. ஆ
ஆ அது வந்து இவருடைய சன் நினைக்கிறேன், தினேஷ் நினைக்கிறேன், டைரக்டர் அவர்.
ம் ம்
ஆர் செல்வராஜ் சாரோட பையன்னா தினேஷ்னு ஒரு இயக்குனர் தினேஷ் தான் எனக்கு நினைக்குது.
ஓகே ஓகே.
அவர் வந்து படுகளம் நாடகம் வந்து பண்ணோம். அதில் கிருஷ்ணரா வேஷம் போட்டிருந்தேன். அவர் சொன்னார், நீலாம் நடித்து நான் வந்து பார்க்கணும், நடிக்க வரேன்னா என்ன பண்ணணும் தெரியுமா அப்படின்னு ஸ்ட்ரெயிட்டாக சொன்னார்.
ஆ
எல்லாரையும் பாராட்டினார். என்னை கூப்பிட்டு வச்சு பயங்கரமாக ரொம்ப ஈஸியாகலாம் பண்ணுறா தம்பி அப்படி இப்படின்னு பண்ணார்.
ம்
அப்புறம் ஆக்சுவலி அதுக்கப்புறம் வந்து பட்டறையிலேருந்து கூப்பிட்ருந்தாங்க ஆக்டர்ஸு. படம் ஒரு ஏதோ ஒரு கப்பல் ஏதோ ஒரு கப்பல்னு வந்தது, கத்தி கப்பல் ஏதோ ஒரு நினைக்கிறேன்.
ம் ம்
ஆஃபீஸ்க்கு போய் பார்த்துட்டு வந்தேன். அப்போ இவர் தான் அப்படின்னா அங்கேயும் கூப்பிட்டு சொன்னார், நடிக்க உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அதில் எஃபெக்ட் போடு, அது வரணும், நீ என்ன பண்ணுறேன்னு அங்கேயுமே எனக்கு சொன்னார்.
ஆ
அது ஒரு கிரிட்டிசம். அது வந்து நல்ல விதமானது. அது வந்து நான் வந்து ஆமாம் ஆமாம் அவங்க உண்மை, அவங்க பா அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒன்று பேசுகிறாங்க.
புரியுது. ஆ டார்கெட் பண்ணுறாங்கன்னு இல்லாமல் நல்ல விஷயமா. ம் ம்
நீங்கள் அதான் சொல்லணும், ஒரு ஒரு உங்களுடைய கிரிட்டிசிசத்தை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீன்னு இருக்குது.
ம்
அது ரொம்ப முக்கியம். உங்கள் வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப பெரும் உதவியாக இருக்கிற கிரிட்டிசிசம் தான் நினைக்கிறேன்.
ம் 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 நிறைய மோல்ட் பண்ணுவோம் உங்களை.
அது வந்து அவர் அவர் சொ ஆமாம் ஆமாம் அவர் சொன்னதுக்கு உங்க யோசிக்க வைக்கணும்ல.
ஆ ஆ ம்
வேற என்னங்க அவருக்கு நமக்கு என்ன ஏதாவது சொத்து தகராறு இருக்கா, வாய்க்கா தகராறு ஒன்றும் கிடையாது.
ஆமாம் எதுவும் இல்ல. ஆ.
அவர் ஒன்று பார்க்குறாரு, அவர் அவர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒன்று கொடுக்குறாரு.
ம்.
அது அவர் கொடுக்குறது தப்பாகவே இருக்கட்டும், ஆனால் அவர் பார்த்ததுல கொடுக்குறாருல, அதை நீங்கள் ஏற்றுக்கிறது ஏற்றுக்காத உங்களோட விஷயம்.
ம். ம், ம். ஆமா. ம், ம்.
மித்தபடி வந்து உங்களுக்கு அவர் எதிரி கிடையாதுல்ல.
ஆமா, ஆமா. அதுலருந்து நம்ம எப்படி பாசிட்டிவா எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆ அதை பாசிட்டிவாக இருந்தால் அதுக்கு வேலை செய்யணும். ஓ இது நம்ம சரியில்லை. நான் ஆக்சுவலி நான் அதில் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்தேன்.
ம். ஓகே.
என்னென்னா எல்லாருமே இயல்பான ரோலாக இருக்கும்போது நான் மட்டும் கடவுளுங்கிற ரோலில் ப்ளே பண்ணும்போது அது ரொம்ப அந்நியமாக இருந்தது.
ஆமா. ஆ. ம், ம், ம்.
நம்ம வந்து அதை எங்கே உடைக்க ஆரம்பிச்சுன்னா, கில் ஆல்னு ஒரு டைரக்டர் வந்து இஸ்ரேல்லேருந்து அந்த ரோலே உடச்சி தூக்குனார், வேறு மாதிரி மாறுச்சு.
ஓகே. ஓகே.
அது அதுக்கப்புறம் ரசிக்கப்பட்டது. அதுதான்.
வேற ஆங்கிள்ல.
ம் ஆமாம் ஆமாம்.
ஓகே. முதல் அவமானம்.
யாரும் நம்மளெல்லாம் அவமானப்படுத்த முடியாது.
ஆ.
நான் வந்து பெருசாக ஒருவேளை அந்த டயத்தில் எப்பயாவது நடந்திருக்கலாம், நடந்திருக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம், ம்.
ஆனால் எனக்கு நான் எப்போது ஒருத்தர் அவமானம் யாராவது படுத்துகிறாங்கன்னா இப்போது நான் சொல்கிறது சமீபமாகவே எவனா அவமானப்படுத்தணும்னு நினச்சா நான் அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது.
ம், ம். ஓகே. ஆ.
நான் அதை அவமானமாக எடுத்துக்கிட்டால் தானே நீ என்னை அவமானப்படுத்தணும்னு தான் நினைக்கிறேன்.
கரெக்ட்.
நான் அதை அதை பாட்டு போயிட்டே இருப்பேன். நீ ஏதோ பண்ணுறியா, நான் பாட்டு அவன் சொல்லுவான், அப்படியே சிரிச்சுட்டு போயிட்டா
என்னடா நம்ம என்ன சொன்னாலும் அப்படியே இருக்கான் அப்படின்ற மாரி நினைச்சுட்டு போயிடுவாங்கல்ல.
அது நினச்சிட்டு போட்டான்.
ம்.
அவன் அவன் நம்மளை இன்னொருத்தர் சிந்திக்கிறதுக்கு நம்ம எங்கே அவனை பற்றி சிந்திக்கணும்?
ம், ம்.
நம்மளை ஒருத்தவங்க வேறு மாதிரி சிந்திக்கிறாங்கிறதுக்காக ஐயோ சிந்திக்கிறான்னு நினச்சிங்கன்னா அவன் சிங்கி சிந்திக்கிற கரெக்டாக போயிடும். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க.
ம்.
அதான் சொல்லுவேன், நமக்கு ஏதாவது துரோகம் பண்ணுறதோ நம்மளை இலக்கானப்படுத்துகிறதோ அவங்களுக்கு நம்ம கொடுக்குற பெரிய தண்டனை கோவப்படுறதோ சண்டை போடுறதோ இல்லை.
ம், ம், ம்.
அவங்க முன்னாடி ரொம்ப சிறப்பாக வாழ்ந்து காட்டுறது. ஐயோ நம்ம விட்டுட்டோமா, அவன் அவன் தான் டெய்லி சொல்லி அவன் உங்களை உங்களை யார் அவமானப்படுத்துகிறா, இல்லை உங்களை யார் துரோகம் பண்ணுறா, அப்படி உங்கள் உங்கள் லைஃப்பில் யார் ரொம்ப இடைஞ்சலாக இருக்காங்களோ அவங்களோட நீங்கள் சண்டை போடுறதோ இல்லை அவங்கள பற்றி பேசுகிறதோ இதெல்லாம் விட சிறப்பாக உங்களுக்கு என்ன நினச்சிங்களோ அதை நீங்கள் வாழ்ந்துட்டீங்கன்னா போதும், அவனுக்கு அது மிகப்பெரிய தண்டனை.
ம். கதறணும். ஆமா. ம். இல்ல நான் இப்ப நீங்க சொல்லும்போது ரிலேட்டிவ்ஸ்லாம் இருப்பாங்க. சொந்தக்காரங்கலாம் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருப்பானுங்க. இவன்லாம் சென்னைக்குலாம் போய் என்னத்த பண்ண போறான்? என்ன சாதிச்சிட போறான்னு சொல்லுவாங்க. அப்படின்றவங்க முன்னாடிலாம் நம்ம நீங்க பண்ணிட்டீங்க. அப்படி அந்த பேச்சுலாம் அடங்கிடுச்சா? இல்ல ஏதாவது ஏதாவது பேசுனாங்களா?
ஆ இல்லை, அவ அவ அவங்க யாரும் சொந்தக்காரங்கள் வந்து வேறு மாதிரி காயப்படுத்துனதில்லை.
ம். ம், ம்.
அவங்க காயப்படுத்தணும்னு இல்லை. என்ன இப்படி எங்கள் வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்க, எல்லாம் நல்லா படித்தவங்க. நான் ஒருத்தன் தான் ஸ்கூலில் தாண்டலை, எல்லாம் டிகிரி ஹோல்டரு.
ம். ஓகே. ஆ.
அப்போது அவங்க வர்றது வந்து ஏன் இப்படி இருக்கான், எல்லோரும் படிச்சாங்க, ஸ்கூல் போகாமல் இன்னும் கூத்து இதுன்னு போயிட்டுருக்கான், வயசாக போது என்ன இப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
கண்டிப்பா.
அவங்க மைண்டுக்கு வந்து தவறாக சொன்னாங்கன்னு எடுத்துக்க முடியாது. நமக்கு அந்த டைத்தில் தவறாக தான் ஏன் வந்தியா பேசாமல் கேட்டியா போவியா, இது எதுக்கு அப்படின்னு நமக்கு தோணும்.
ம். ஆமா.
ஆனால் அவங்க வந்து அது கேட்டதுனால வந்து அவங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல, கேட்காம இருந்தாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல.
ம்.
அவங்க ஒரு அக்கறையில் அவங்க ஒரு விஷயத்த பேசுகிறாங்க போகிறாங்க. அதனால எனக்கு அதை நான் அந்த டயத்தில் எனக்கு வேணால் சில வார்த்தைகள்லாம் நமக்கு ஒன்று தோணிருக்கலாம் தவிர,
பெருசா அத காயப்படுத்தல. ஓகேண்ணா. முதல் காதல்.
என்ன முதல் காதல்னா
எத்தன காதல் எத்தன காதல்ண்ணா?
இல்லை, கா காதலாக நான் கா நான் லவ் பண்ணதில்லைங்க.
அ. ஆ. ஏன்னா கா லவ்வே பண்ணது இல்லையா?
இல்லை, லவ் பண்ணதில்லைன்னா இப்போ நம்ம ஒரு பொண்ணை பார்க்குறோம், பிடிக்கும்,
ஆ.
ஒரு சைடாக அப்படி பார்த்து ரசிப்போம். இது இதெல்லாம் இருக்குது.
ஆமா, ஆமா.
நீங்கள் நான் சொல்கிறது ரெண்டு பேரும் மியூச்சுவலாக லவ் பண்ணி சுத்த அப்படிலாம் இல்லைங்க.
ஆமா. பட் ஒன் சைடா இருந்திருக்கா நெறையா?
அது இருக்கத்தானே செய்யும். அது என்ன?
எக்கச்சக்கம் அப்படின்ற மாரியா அது?
ஆமாம், நடக்கலைன்னா அடுத்து சரி சிச்சி இது வரலையாப்பா அங்கே பார்ப்போம், அங்கே அங்கேயும் வரலையா அங்கே யாரும் நமக்கு வந்து க்ரீன் சிக்னல் காட்டுறது எல்லாம் ரெ ரெட் சிக்னல் தான் காட்டுது.
அ. ஆ. ரெ ரெட் ஃபிளாக்க தூக்கி காமிச்சுட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம் தூக்கிங்க. அது அது காதலாலாம் சொல்ல தெரியலங்க.
ம், ம்.
ஒரு பொண்ணை பார்த்துன்னு பிடிச்சுன்னு அது மேற்கொண்டு அடுத்த ஸ்டெப் இருந்தால் லவ்வாக போயிருக்கலாம்.
ஆ, ஆ.
அட்லீஸ்ட் இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஆ சூப்பரில் பின்னாடியே போனால் இவ்வளோ கல்யாணம் பண்ணிட்டா நல்லா இருக்கும்ல அப்படிலாம் தோன்றணும்.
ம். ஆ.
அது எல்லாருக்கும் தோன்றது தானே. பெண்களை நேராக பார்த்தாலே அடி விழுகும். ஆமாம், நம்ம ஊர் தானே. நீங்கள் நீங்கள் நம்ம படிக்கையில் நீங்கள் நேராக பார்த்தேன்னா நான் சொல்ல அப்படி பார்த்தேன்ல, அப்படி போயில சைட் அடிக்கிற மூடில் வந்துன்னு வச்சுங்க, எப்படி சொந்தக்காரர் உரிச்சிருவாங்க.
ஆமா. அது ஆ, ஆ. ம். ஆ, ஆ, ஆ.
அப்படி தான் இருந்தது நான் படிக்கும் போதெல்லாம்.
முன்னாடி. ஆ, ஆ.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் இருந்தது. அப்புறம் நம்ம இங்கே வந்தப்புறம் என் தங்கச்சி இங்கே படிக்கும்போதெல்லாம் தான் கொஞ்சம் பேசலாம் ஆரம்பித்தாங்க.
ஆ, ஆ.
இப்போ என்ன இருக்குது, நீங்கள் எங்கள் மாதிரி பீச் இருக்காது இருக்கா, அவங்க காதல் இருந்து அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியும்.
ம்.
தெரியாமல் வந்து மாடியிலேருந்து மாடி பேசிக்கிறது, அப்படி போய் இல்லை கோயிலுக்கு கோயிலுக்கு கொடுத்து இப்படின்னு அது நடந்துட்டு தான் இருக்குது ஊரில்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
நீங்கள் ரோட்டில் இப்போ நீங்கள் போகிற மாதிரி பைக்கில் ஏற்றிலாம் கூட்டு போக முடியாது. கையை பிடிச்சி நீங்கள் நீங்கள் நம்ம ஊரில் கூட்டு போயிருவீங்களா?
ஆமா, ஆமா, ஆமா. இல்ல.
கிடையாது.
ஆமா.
ஏன்னா ஊர் சிறியது, அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் எல்லாரும் தெரியும். நீங்கள் எப்படி போக முடியும்? ரெண்டு பேரும் கையை பிடிச்சுன்னா ஏய் என்ன வேலை, உடனே எல்லாருக்கும் எல்லாரும் தெரியும் ஈஸியாக.
தெரிஞ்சிரும். ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ அது பண்ண முடியாது. நீங்கள் இவ்வளோ பெரிய நகரத்தில் நீங்கள் இப்போ ஆமாம் பக்கத்து தெருலேருந்து இப்போ அடுத்த தெரு போனால் கூட தெரியாது.
ஈஸியா போயிடலாம். ஆமா. ஆமா, ஆமா. யாரு பக்கத்துல இருக்கோனே தெரிய மாட்டேங்குது.
ஆ இல்லை பக்கத்து வீட்டுக்காரனே யாரையும் தெரியல, அப்படி தானே இருக்குது.
ஆமா. அ அந்த மாரி தான் கேஸு.
அது ஊரில் வந்து அது அப்போ அது அது அப்படியே பழகிருக்கோம்ல.
ஓகே. முதல் அவார்ட்னா? ம்.
Vijay T V,
ம். Award Vijay awards. ஆ.
Vijay awards.
Okay. அந்த தருணம் எப்படிண்ணா? லைக் கூப்பிடுறாங்க, அது பண்ணிட்டு
இல்லைங்க, நான் எதுவுமே ப்ரிப்ரேஷன் பண்ணலங்க.
ஆ.
என்னென்னா vijay அவார்டு கிடச்சிருச்சுன்னா அப்படியா சூப்பர் அப்படின்னு போனோம். அப்புறம் அந்த ரூமில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க, அது இருந்தது.
ம்.
திடீர்னு அப்படி உட்காந்துருந்தோம், நமக்கு பிடித்த நடிகர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. ஓ, இந்த இடத்துல உட்காந்துருக்கேன்ல, பிரகாஷ்ராஜ் சார் உட்காந்துருக்காரு, இல்லை எல்லாம் ஒரு கூட்டத்தில் நம்மளும் உட்காந்துருக்கோன்னு ஒரு சந்தோஷம்தான் இருந்தது.
ஆ.
நாங்கள் கூப்பிட போகிறாங்க, பிரகாஷ்ராஜ் தான் நீ தான் போ அப்படின்னாரு.
ஆ.
மேலே போ, நான் என்ன பேசணும் அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை. மோகன் சார், ஆமாம் மோகன் சார் கொடுத்தாங்க.
ப்ரிப்பேர் பண்ணல. ஆ. ஆ, ஆ.
வாங்கிட்டு எங்கள் டேரக்டருக்கு நன்றி, அவ்வளோதான். அது வீட்டில் தான் இருக்குது.
ஆ.
அது ஒரு பாராட்டு தானே.
கண்டிப்பா.
அதில் எங்கே தேங்கி இருக்குது, அடுத்து அது போயிடும்.
ம். ஃபர்ஸ்ட் புரொடக்ஷன் கம்பெனி நீங்க ஏறியிருப்பீங்க. அந்த ஞாபகம் இருக்கா? ஃபோட்டோ குடுக்க போயிருப்பீங்க. அந்த புரொடக்ஷன் கம்பெனி இல்ல எந்த ஏரியாவுக்கு போன?
இல்லை, ஃபஸ்ட்டு கம்பெனி பார்த்ததே சிடிவி தான். மொத மொதல் வந்தவுடனே சினிமான்னு பார்த்தது சிடிவி.
ம், ம்.
சிடிவியில் போனோடனே மின்னலையில் நடிச்சிட்டேன். போய் ஏறின கம்பெனியில் நடிச்சிட்டேன்.
அப்ப அந்த அந்த ப ஃபோட்டோ கல்ச்சர்லாம் இருந்திருக்கும்.
ஆமாம், ஃபோட்டோ வந்து நான் ஃபோட்டோ கொடுத்து போகல.
ஆ. ஆ.
நான் அங்கே போய் டிஎன்எஸ் சாரோட பையன் சக்தி சார் இருந்தாங்க. அவங்க தான் சிடிவியில் ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ். அவர் நம்ம ஊருங்கிறதுனால தேவகோட்டை அப்படின்னு.
தேவகோட்ட. நம்ம நானும்ண்ணா.
ஆ அப்படியா, தேவகோட்டைக்குனால அவரை போய் பார்த்தேன்.
ஆமாண்ணா. அ. அ.
வாங்க உட்காரு, நடிக்கணுமா அப்படின்னு அவர் கரைச்சி தான் கூட்டினார். உனக்கு வேறு வேலை இல்லையா? ஏன்டா அவன் அவன் கிளம்பி வரான், நீ என்ன என்ன இது ஒன்று நாளைக்கு ஸ்டார் ஆகிட போறியாதா, அப்புறம் வேறு வேலையை பாரு, நீ பேசாமல் என் அசிஸ்டண்ட்டாக வேலை பாரு, மேனேஜராக அப்படின்னு.
அ.
அப்படியே போய் உட்காந்து இருந்தது.
ம், ம்.
அப்படியே இவர்கிட்ட கௌதமன் சார்கிட்ட வாய்ப்பு கேட்டேன், கூப்பிட்டாரு, நடித்தேன்.
ம்.
அது நடிச்சுட்டு அங்கேயே வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்தோம்.
ம், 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 ம்.
அவருடைய தம்பி தான் அது முத்து, டிஎன்எஸ் சாரோடைய பையன், கடைசி பையன் முத்து.
ஓகே, ஓகே.
அதனால் அவர் வந்து எனக்கு ஸ்டில் ஒரு ஷூட் பண்ணார். பிரசாந்த் சாருடைய அந்த ஜோடி இந்த படத்துலலாம் நடித்த அந்த காஸ்டியூம்ஸ் பூரா வச்சு அங்கேருந்து சிடிவியில் இருக்கிற எல்லா காஸ்டியூமும் அந்த காஸ்டியூமர் கஜேந்திரன் அவர், அவர் தான் ட்ரெஸ்ஸெல்லாம் கொடுத்து அந்த ஃபோட்டோலாம் வச்சுருக்கேன்.
ஆமா, ஆமா, ஆமா. ஓகே. ஓகே.
அந்த ஜோடியிலலாம் பிரசாந்த் போட்டிருந்த டிஷ் டிஷர்ட்ஸ் தான் கலர் கலராக இருக்கும்.
ஒரு ஒரு இதெல்லாம் இருக்கும். ஆமாமா. ஆ.
அதெல்லாம் ஃபோட்டோ ஃபோட்டோ எடுத்தோம், கொடுக்கலாம் அப்படின்னு. ஆனால் நான் அது பெருசாக எங்கேயும் கொடுக்கல. ஏன்னா அது அது முடிஞ்ச உடனேயே கூத்துப்பட்டறைக்கு போயிட்டேன்.
ம், ம்.
கூத்துப்பட்டறைக்கு போய் ஆக்ட் பண்ணோன்னா நான் யாரையும் போய் பார்க்கல, அதுவாக வந்தது தான்.
அப்ப நீங்க கூத்துப்பட்டறைக்கு போறதுக்கு முன்னாடி மின்னலே கிடைச்சது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படிண்ணா அப்ப நீங்க அந்த நடிக்கிறதுலாம் பயந்தீங்களா? ஏன்னா ஜிவிஎம் படமே நம்மளுக்கு அது ஆ. ஆ.
அதெல்லாம் இல்லைங்க. அப்போ என்ன தெரிஞ்சு எது என்ன நானும் நடிச்சேன்னு போய் இருந்துட்டு வந்தேன், அவ்வளோதானே.
ஆ. ஓகே.
அது நடிக்கிறதுக்கு பெருசாக என்ன அப்படியே கொடுத்துருந்தா நம்ம என்னத்தை பண்ணியிருக்க போகிறோம்.
ஸ்கோப் இல்ல. ஆமா. ஆ. <chuckles>
நம்ம கிடைக்கல, ஆனால் கிடச்சிருந்தா நான் என்ன சொல்லுவேன், பயங்கரமாக பண்ணியிருப்பேன். கிடச்சாதான் தெரியும் டவுசரை கழட்டி ஓட விட்டுருப்பாங்கன்னு.
ம். <chuckles> ஓகே. ஃபர்ஸ்ட் கேரவன்னா அந்த தருணம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கொள்ளைக்காரன், தொட்டுப்பாருக்கு கேரவனில், மைனாவுக்கு கேரவன் கிடையாது.
கொலைகாரன். ஓ. ம். ம்.
அடுத்த படம் கொள்ளைக்காரன். அப்போயும் கேரவன்லாம் இருக்குன்னு தெரியாது.
அ.
வந்தோடனே ஷூட்டிங்கன்னா இதில் தான் கும்பகோணத்தில் ஷூட் பண்ணாங்க.
அ.
நேராக விறுவிறுன்னு வந்துட்டு சாமி கும்பிட்டு வரணும், பூஜை வாங்க அப்படின்னா ஒரு விறுவிறுன்னு அப்படியே ஹோட்டல்லேருந்து நேராக பூஜை ரூம் போயாச்சு.
அ.
போய் பூஜை கோவிலில் பூஜை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு ப்ளஸ் பண்ணி ஓகே ஷார்ட் ரெடி மேக்கப் போட்டு ரெடி ஆகலாம் அப்படின்னா நான் அப்படி பார்த்தேன், எங்கே ரெடி ஆகிறது?
ஆ.
கோயிலில் ஏதாவது எப்பா நான் ஏதாவது ஓரமாக, இல்லை சார் வண்டி நிற்கிது. என்ன என்ன வண்டி என்ன புரியல. இல்லை இங்கேயே மேக்கப் போடணும். இல்லை சார் கேரவன். ஓ கேரவன்லாம் இருக்குதா?
Okay, okay, okay.
அப்போ தான் முத முத கேரவன் ஏறினேன்.
ஃபர்ஸ்ட்டு அந்த கொலைகாரன்ல.
ஆ ஆமாம் ஆமாம்.
இல்லன்னா அப்ப நீங்க மைனா இந்த மாரி படங்கள்ல எங்க உங்கள டிரெஸ் மாத்துறது இந்த மாரிலாம்?
ஆ அதெல்லாம் ரோடு தான்.
ரோடா? நான் உங்களுக்கு ஓகே. அப்ப லேடீஸ் அவங்க ஃபீல்.
அவங்க அங்கே ஏதாவது வீடு எடுத்துப்பாங்க, இல்லை ஹோட்டலில்.
ஆ, ஆ.
ஏன்னா அது ஒரே காஸ்டியூம்ல, அதனால அவங்க ரூம்லேயே ட்ரெஸ்ஸோடு வந்துடுவாங்க போட்டு.
ஆமாமா. ஒரே அந்த கையிலேயே கட்டி சுத்திட்டு. ஓகே. உங்களோட நடிச்ச படத்தையே தியேட்டர்ல எத்தன வாட்டி நான் பார்த்திருப்பீங்க?
தியேட்டரில் நான் நடித்த படம்னா ஒரு தடவை தான் அங்கே போவேன், அதுக்கு மேலே போக மாட்டேன்.
ஆ, அவ்வளோதான் போமாட்டீங்களா?
மைனா பார்த்து முழுமையாக பார்த்த தியேட்டரில் நான் அந்த இங்கேயே பார்த்தோம். ஆனால் இங்கே தியேட்டரில் ஒரு தடவை தான் பார்த்தோம்.
Okay, okay.
அதுக்கப்புறம் அந்த அப்பப்போ இன்டர்வல் பிளாக்கு, அந்த அப்புறமா அதே நேரம் படம் முடியும் போது தியேட்டருக்கு போகிறது விசிட், அது அவ்வளோதான் நடந்தது.
Theatre visit. ஆ.
தவிர நான் என் படத்தை அதுக்கப்புறம் நான் இப்போ வரைக்கும் எந்த படத்தையும் திருப்பி போட்டுலாம் பார்த்தது கிடையாது.
மத்தபடி வேற எதுவும் இல்ல. அப்படியாண்ணா? அது சில பேருக்கு என்னன்னா, ச்ச இந்த சீன் நான் நல்லா நடிச்சிருப்பேன்ல. நம்ம பூஸ்ட் ஏத்தி ஆ.
அதுதான் அது வரும் எல்லாருக்குமே வரும். சில பேர் அதுக்காக நம்ம பார்க்கறது இல்லை, என்னத்தை போய் என்ன திருப்பி போய் நடிக்க போகிறோமா, இல்லை அது தேவையே இல்லை.
இல்ல. ஆ.
அதனால நான் பார்க்குறதில்ல.
விட்டுருங்க. ஓகே. அண்ட் சூசிங் ஸ்கிரிப்ட் எப்படின்னா, மைனாவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் குரங்கு பொம்மை, அப்புறம் irugapatru, காற்றின் மொழி, குரங்கு பொம்மை, டெவிலு, அஞ்சாமை. டெவிலெல்லாம் ஒரு சம்பவம் பண்ணியிருப்பீங்களா? அது எங்களை மாதிரி யூத்துக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நான் இந்த மௌனமே இப்போ ஓகே, Done done done.
அதை விட்ற தூங்க போங்க.
இந்த மாதிரி படங்கள் சூசிங் ஸ்கிரிப்ட்னா எப்படின்னா?
இல்லை, இப்போ இப்போ நாங்கள் நாடகம் பண்ணும்போது நம்ம தான் ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணி படி படித்து செலக்ட் பண்ணுவோம்.
ம்.
அங்கேயே ஆரம்பிச்சது தான். அப்போ நம்ம படம் பண்ணும்போது ஸ்கிரிப்ட் கேட்குறோம், படிக்கிறோம். அங்கே ஆரம்பித்த ஒரு விஷயந்தான், பட்டறையில் ஆரம்பிச்சது தான். அது ஹெல்ப் பண்ணுது.
நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நான் உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை சார், என்ன என்ன நான் விடிய விடிய ஷூட் முடிச்சு அங்கேருந்து இங்கே வந்து இன் இன்டர்வியூவும் தெரியாது.
ஆ.
என் பிள்ளையோட பர்த்டேக்காக வந்தேன்.
ஆமாம். ஆ.
இன்டர்வியூன்னு சரி அதையும் கொடுத்து காலையிலும் சாயந்தரம் இன்றைக்கும் முழிச்சு தான் ஆகணும், நாளை காலையிலையும் முழிச்சு தான் ஆகணும்.
ஆமாம். ஆ.
இடையில எனக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கிடைக்கும்.
ம்.
அதில் தூங்கணும், தூங்க விடுவாங்களான்னு தெரியாது.
ஆமாம்.
நன்றி, சிறப்பு.
ஆ. சூப்பர். நன்றிண்ணே.
Thank you, thank you, thank you.